Hi friends, welcome back to our channel KSA Coverings. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஜடபிள்ளை கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அண்ட் இந்த டிசைன் வந்து நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். போன தடவை வந்துட்டு இது வந்து ரொம்பவே லிமிட்டெட் பீஸ் தான் இருக்குதுன்னு நான் சொல்லியிருப்பேன். இந்த தடவை வந்து பல்க் குவான்டிட்டிலேயே வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஆர்டர்ஸை சீக்கிரமாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். ஃப்ரீ ஷிப்பிங் நம்ம சவுத் இந்தியா ஃபுல்லாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதனால் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக எந்த அமௌண்ட்டுமே பே பண்ண தேவையில்லை. நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன அமௌண்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்கனோ அதை மட்டும் நீங்கள் பே பண்ணாலே போதும். உங்கள் வீடு தேடி உங்களுக்கு கொரியர் வந்துடும். நீங்கள் ரிசீவ் பண்ணும்போது டேமேஜஸ் கண்டிப்பாக இருக்காது. இன்கேஸ் இருக்குது அப்படின்னாலும் அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டுமே நம்ம கண்டிப்பாக பண்ணி கொடுப்போம். ஜஸ்ட் ஒரு ஃபோட்டோ இல்லைன்னா வீடியோ மட்டும் எடுத்து நீங்கள் சென்ட் பண்ணாலே போதும். ப்ரைஸுமே ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கும். நீங்கள் ஒரு ஷாப்புக்கு போய் ஒரு இயரிங்ஸ் வாங்குகிற ப்ரைஸில் நீங்கள் நம்மக்கிட்ட ஹேர் கிளிப் டைப்பில் இருக்க ஜடபிலேயே வாங்கிடலாம். ஸோ அவ்வளோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தான். செக் பண்ணிவிட்டு உங்கள் ஆர்டர்ஸை குயிக்காக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இது எல்லாமே பியூர் ஐம்பொன் அப்படிங்கிறனால ஒரு வருஷம் கேரண்டியோடவே உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக 6 இயர்ஸ்க்கு மேலே உங்களுக்கு லைஃப் வரும். அந்த அளவுக்கு ப்ரீமியம் குவாலிட்டி. ஸோ மிஸ் பண்ணிடாமல் உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த ஒரு டிசைன் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ இது நம்மளோட ஒரு ஹாட் செல்லிங் டிசைன். ஸோ இந்த மாதிரி ஜடபிள்ளை வந்து நீங்கள் கண்டிப்பாக வெளியில் வாங்க முடியாது. இது வந்து எக்ஸ்க்ளூசிவாக நம்மக்கிட்ட மட்டும்தான். குவாலிட்டி எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். நல்லா பெரிய பெரிய ஸ்டோன்ஸ் வச்சு ப்ரீமியம் குவாலிட்டியில், அதுவும் ஒரிஜினல் ஏடி ஸ்டோன்ஸ் வச்சு நம்ம மேக் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். 100% உங்களுக்கு கோல்டு மாதிரியே தான் இருக்கும். அண்ட் ஸ்டோன் எல்லாமே ஃபிட்டிங் தான், நீங்களே பார்க்கலாம். ஸ்டோன்ஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு விழுகாது. அந்த அளவுக்கு வந்து ஃபிட்டிங் பண்ணி நாங்கள் கொடுத்துட்ருக்கோம் ட்ரெடிஷ்னல் முறையில். அண்ட் இதோட பேக் சைடுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளோஸ்டில் வந்துடும். ப்ரீமியம் குவாலிட்டியில் எல்லாமே இதே மாதிரி தான் இருக்கும். அண்ட் கிளிப் டைப்பில் உங்களுக்கு வந்துடும். நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் இந்த கிளிப்பு. நீங்கள் ஈஸியாக வந்து எடுத்து நீங்கள் வந்து ஹேர் வச்சு கிளிப் மாதிரி போட்டுக்கலாம். கண்டிப்பாக இந்த கிளிப்புமே ஸ்ட்ராங்காக இருக்கிறனால உங்களுக்கு எந்த ஒரு இஷ்யூஸுமே வராது. ப்ரீமியம் குவாலிட்டியிலுமே உங்களுக்கு வந்துடும். அண்ட் ஒரு வருஷம் கேரண்டியுமே உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த ஒரு டிசைன் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா 830 ரூபாய் மட்டும்தான். ஸோ நீங்கள் வெளியில் ஒரு பிக் சைஸ் இயரிங்ஸ் வாங்குற ரேட்டுக்கு நீங்கள் நம்மக்கிட்ட ஜடபில்லையே வாங்கிட்டு போயிடலாம். அதுவும் ப்ரீமியம் குவாலிட்டியில் உங்களுக்கு கேரண்டியோட நம்ம கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக 6 to 7 years life வரும் உங்களுக்கு. அதுக்கு மேலேயும் கூட கண்டிப்பாக வரும் நீங்கள் வச்சுருக்கிறத பொறுத்து. வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த ஒரு சந்திரன் டிசைன் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுவுமே எவ்வளோ அழகாக இருக்குன்னு நீங்களும் பாருங்கள். ஸோ இதுலேயே வந்து சூரியன் டிசைன் கேட்பீங்க. அது வந்து இப்போதைக்கு அவுட் ஆஃப் ஸ்டாக்கில் தான் இருக்குது. அது இன்னும் ரீஸ்டாக் பண்ணலை. பட் இந்த சந்திரன் டிசைன் வந்து இப்போ நம்மக்கிட்ட அவைலபிளாக தான் இருக்குது. இதுவுமே வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க.
இதுவுமே எவ்வளோ ப்ரீமியமாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். எல்லாமே நாங்களே மேக் பண்ணுறதுனால உங்களுக்கு எல்லாமே வந்து சேம் குவாலிட்டியில் தான் வரும். நீங்கள் எங்களோட குவாலிட்டி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் ஒரு இயரிங்ஸ் வாங்கினீங்கனாலே போதும், நீங்கள் அதோட குவாலிட்டி எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா எல்லாமே நாங்களே மேக் பண்ணுறதுனால எல்லாமே சேம் குவாலிட்டியிலே உங்களுக்கு கிடைக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு குவாலிட்டியில் உங்களுக்கு அப்படிலாம் இருக்காது. சேம் குவாலிட்டிலே எல்லாமே இருக்கனால நீங்கள் சாம்பிளுக்கு ஜஸ்ட்டு ஒரு இயரிங்ஸ் வாங்கி கூட எங்ககிட்ட நீங்கள் அப்புறம் பல்காக கூட பை பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஒரு ஜடபிள்ளையுமே இப்போ நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ எக்ஸ்க்ளூசிவாக ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் வியர் பண்ணிட்டு போகணுன்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஜடபிள்ளைஸ் வந்து மேக்ஸிமம் ரொம்பவே ரேர் தான். ஸோ நம்ம மட்டும்தான் ஆன்லைன்லேயே இந்த மாதிரி கிளிப் டைப் வந்து நம்ம போட்டுட்ருக்கோம். ஏன்னா இந்த ஜடபிள்ளைஸ் வந்து கிளிப் டைப் போடுறதே ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ நம்ம கஸ்டமருக்கு எக்ஸ்க்ளூசிவாக நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறனால மட்டும்தான் இந்த மாதிரி கிளிப் டைப்பில் நம்ம மேக் பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்கோம். 100% இந்த மாதிரி உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. அண்ட் ஜடபிள்ளைஸுமே இப்போ கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேர் தான். வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. வெறும் 830 ருபீஸ் மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த ஒரு ரொம்பவே அழகான ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு லோட்டஸ் டிசைனில் இருக்கக்கூடிய ஜடபிள்ளை தான். ஸோ நீங்களே வந்து சர்ச் பண்ணி கூட பாருங்கள். கண்டிப்பாக இந்த ப்ரைஸ்க்கு உங்களுக்கு ஜடபிள்ளைஸ் அதுவும் இந்த குவாலிட்டியில் 100% கிடைக்காது. ஸோ அவ்வளோ ஒரு சூப்பரான குவாலிட்டியில் நாங்கள் மேக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். ஸ்டோனோட குவாலிட்டி அண்ட் அந்த ஃபினிஷிங் எல்லாமே நீங்களே பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறதுக்கே கண்டிப்பாக தெரியும் நம்மளோட குவாலிட்டி எப்படி இருக்கும் அப்படின்னு. என்ன ஆனாலும் குவாலிட்டியில் மட்டும் நம்ம என்றைக்குமே காம்ப்ரமைஸே பண்ண மாட்டோம். ஏன்னா ஒரு அமௌண்ட்டு போட்டு கஸ்டமர்ஸ் வாங்குறது அவங்களுக்கு ரொம்பவே சாட்டிஸ்ஃபேக்ஷன் கண்டிப்பாக இருக்கணும். அவங்க அமௌண்ட்டுமே வந்து கண்டிப்பாக வேஸ்ட் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நாங்கள் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக ஒவ்வொன்றுமே பார்த்து பார்த்து தான் மேக் பண்ணிகிட்ருக்கோம். ஸ்டோன் எல்லாம் கூட உங்களுக்கு விழுந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ட்ரெடிஷ்னல் முறையில் ஃபிட்டிங் பண்ணிகிட்ருக்கோம். பேஸ்ட்டு போட்டு நம்ம ஒட்டுறது கிடையாது. அதனால கண்டிப்பாக உங்களுக்கு அவ்வளோ ஈஸியாக விழுகாது. அண்ட் இதோட பேக் சைடுமே நீங்கள் பார்க்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளோஸ்டில் ப்ரீமியமாக உங்களுக்கு வந்துடும். இந்த ஜடபிள்ளையுமே ப்ரீமியம் குவாலிட்டியில் உங்களுக்கு வந்துடும். வெறும் 830 ரூபாய் மட்டும்தான். ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. இதுவுமே வேணும்னு நினைக்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அது எல்லாமே சைஸ் பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸில் உங்களுக்கு இருக்கும். ஸ்மால் சைஸ் கண்டிப்பாக நம்மக்கிட்ட வராது. மீடியம் சைஸில் உங்களுக்கு கரெக்டாக வர மாதிரி இருக்கும். உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சேம் லோட்டஸ் பேட்டர்ன்லேயே சேம் டிசைன் தான். பட் உங்களுக்கு ஸ்டோன் மட்டும் பார்த்தீங்கன்னா அதில் ரூபி ஸ்டோன் வந்து கம்மியாக வர மாதிரி இருக்கும். இதில் வந்து ரூபி ஸ்டோன் வந்து அதிகமாக வரும் உங்களுக்கு. ஸோ கொஞ்சம் ரூபி ஸ்டோன்ஸ் கலர் ஸ்டோன்ஸ் வந்து அதிகமாக இருந்தால் ஓகே அப்படின்னு நினைக்கிறவங்க இது வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். பட் டிசைன் வந்து சேம் டிசைன் தான். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அந்த கோல்டுக்கு யூஸ் பண்ணுற ஒரிஜினல் ரூபி ஸ்டோன்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். எந்த ஒரு குவாலிட்டி காம்ப்ரமைஸுமே உங்களுக்கு இருக்காதனால பார்க்குறதுக்கும் அச்சசல் கோல்டு மாதிரியே தான் உங்களுக்கு இருக்கும். நீங்களாவே இதை ஐம்பொன்னு சொன்னால் கூட ஒரு சிலர் கண்டிப்பாக நம்ப மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பார்க்கறதுக்கு கோல்டு மாதிரியே தான் இருக்கும். நிறையா கஸ்டமர்ஸ் டேரெக்டாகவே எங்கிட்ட வந்து மெசேஜ் பண்ணி சொல்லியிருக்கீங்க. ஸோ நாங்களே கோல்டு இல்லைன்னு சொன்னாலும் நம்ப மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. அந்த அளவுக்கு ப்ரீமியமாக இருக்கும். கண்டிப்பாக வாங்கி பாருங்கள். அண்ட் பேக் சைடுமே உங்களுக்கு எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளோஸ்டு மட்டும்தான். அண்ட் கிளிப் டைப்புங்கிறனால உங்களுக்கு அட்வான்டேஜ் ரொம்பவே அதிகமாக இருக்கும். அண்ட் ஸ்ட்ராங்கான கிளிப் உங்களுக்கு ஈஸியாக கண்டிப்பாக பிரேக்குமே ஆகாது. வெறும் 830 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கிக்கலாம். லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக நம்ம பார்க்க போகிறது இந்த ஒரு டிசைன் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது வந்து லாஸ்ட் டைம் நம்ம நியூவாக போட்டிருந்தப்போ இது லிமிட்டட் பீஸ்ன்னு தான் சொல்லியிருந்தேன். இந்த தடவை வந்து இதை பல்க் குவான்டிட்டியில் நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். கலர் ஸ்டோன்ஸ் அதிகமாக வச்சு ரொம்பவே யூனிக்காக இருக்குது பாருங்கள் இந்த ஒரு டிசைன். இதில் உங்களுக்கு எந்த ஒரு உருவமும் இல்லாமல் ப்ரீமியம் குவாலிட்டியில் வந்துடும். இந்த டிசைனுமே ஒரு யூனிக்கான டிசைன் இது. அண்ட் ஸ்டோன் எல்லாமே உங்களுக்கு ஃபிட்டிங்கில் ப்ரீமியம் குவாலிட்டியில் வந்துடும். கண்டிப்பாக எந்த ஒரு இஷ்யூஸுமே உங்களுக்கு இருக்காது. உங்கள் அமௌண்ட்டுக்கு ஒர்த்தாக தான் இருக்கும். அண்ட் இதோட பேக் சைடுமே நீங்கள் பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளோஸ்டில் சூப்பரான ஃபினிஷிங் ஒர்க்கோடையுமே உங்களுக்கு வந்துடும். ப்ரீமியம் குவாலிட்டியில் வந்துடும். இதோட ப்ரைஸுமே வெறும் 830 ரூபாய் மட்டும்தான். வேணும்னு நினைக்கிறவங்க இதையுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட பிக்சர்ஸ் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். வெறும் 830 ரூபாய்க்கு நீங்கள் ஜடபிள்ளை ஒரு வருஷம் கேரண்டியோட வாங்கிக்கலாம். ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் தான். நீங்கள் சிங்கிள் பீஸ் எடுத்தால் கூட நீங்கள் எக்ஸ்ட்ராவாக எந்த அமௌண்ட்டுமே பே பண்ண தேவையில்லை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கான வீடியோ முடிஞ்சது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே ரொம்பவே நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.